அதாவது பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி, ஒரு குறித்த நபரை நீங்கள் எதிர்காலத்தில் திருமணம் செய்வதற்கு எண்ணியிருந்தால் மாத்திரமே அந்த நபரை காதலியுங்கள். இருக்கின்ற எண்ணெய் ஒரு பெண்ணின் மீது ஊற்றுவதென்பது மிருகத்தனத்தை விட மோசமான செயலாகும். ஆகவே இவ்வாறான செயற்பாடுகள் ஒருபோதும் சரியாகாது. உங்கள் அனைவருக்குமே தெரிந்த ஒரு இடமாக காணப்படுகின்ற இந்த கரூர் மாவட்டத்தில் பெண் ஒருவர் இருபத்தி அதாவது இந்த பெண்ணினுடைய வயதானது இருபத்தி ஒன்று. அவர் தன்னுடைய ஊரில் காணப்படும் பொழுது டிரைவராக வேலை செய்யும் ஒரு இருபத்தைந்து வயதுடைய நபரை ஆரம்பத்தில் வந்து நட்பாக பழகியிருந்த போதிலும் நாட்கள் செல்ல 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 அது காதலாக மலர்ந்து இருவரும் சந்தோஷமாக காதலித்து வந்துள்ளனர். இருப்பினும் இந்த பெண்ணினுடைய மேலதிக கல்விக்காக இவர் திருச்சி மாவட்டத்தில் தனியார் விடுதியொன்றுக்கு சென்றுள்ளார். அதாவது அங்கு விஞ்ஞான பீடத்தில் நான்காம் ஆண்டு கல்வியினை இவர் வந்து தொடர்ந்துள்ளார். அங்கு காணப்படுகின்ற விடுதியொன்றிலே தங்கி நின்றே இவர் தன்னுடைய மேலதிக கல்வியை கற்றுள்ளார். இதற்கிடையில் இந்த காதலும் தொடர்ந்துள்ளது. இருப்பினும் நாட்கள் செல்ல செல்ல இந்த காதலனுக்கு காணப்பட்ட தகாத பழக்க வழக்கங்கள் காரணமாக இந்த காதலியானவர் தன்னுடைய காதலை நிறுத்தி கொள்வதற்கு தீர்மானமும் மேற்கொண்டுள்ளார். அவ்வாறு முற்றாக தன்னுடைய பேச்சை நிறுத்தி கொண்ட இந்த காதலியினால் அந்த காதலனானவர் மிகவும் மனவேதனையுற்று இந்த காதலனானவர் காதலியை கொலை செய்வதற்கும் திட்டமிட்டுள்ளார். இந்த பெண்ணுக்கு ஏற்பட்ட உடல்நல குறைவு காரணமாக இந்த பெண்ணானவர் வீட்டுக்கு வருகை தந்துள்ளார். இதனை அறிந்து கொண்ட காதலன் காதலியை கொலை செய்வதற்காக, அதாவது கொதித்த எண்ணெயை எடுத்துக்கொண்டு சுமார் நேற்றைய தினம் இரவு பதினொன்று முப்பது மணியளவில் அந்த பெண் உறங்கிக் கொண்டிருந்த அறையினுடைய ஜன்னல் பகுதியினூடாக அந்த எண்ணெயை அந்த பெண்ணின் மீது ஊற்றியுள்ளார். வலி தாங்க முடியாமல் கதறி அழுத பெண்ணினுடைய சத்தத்தை கேட்ட பெற்றோர்கள் மற்றும் அயலவர் கதவினை உடைத்து பெண்ணினை வைத்தியசாலையில் சேர்த்துள்ளார்கள். அடுத்து பெற்றோர்கள் காவல் நிலையத்தில் புகார் அளித்ததை அடுத்து காவல்துறையினரும் அந்த நபரை கைது செய்துள்ளனர். இந்த நபரினுடைய இந்த மோசமான செயலானது எமக்கு மிகவும் மனவேதனையை ஏற்படுத்துகிறது. இருப்பினும் நான் இந்த இடத்தில் உங்கள் அனைவருக்கும் ஒரு கருத்தினை தெரிவிக்க விரும்புகிறேன். அதாவது பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி, ஒரு குறித்த நபரை நீங்கள் எதிர்காலத்தில் திருமணம் செய்வதற்கு எண்ணியிருந்தால் மாத்திரமே அந்த நபரை காதலியுங்கள். இல்லையெனில் தயவு செய்து இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபடாதீர்கள். காரணம் விளைவுகள் இவ்வாறாகத்தான் இருக்கும். நான் இந்த இடத்தில் கூறியிருந்தேன், அதாவது அந்த நபருக்கு ஏற்பட்ட தகாத பழக்கங்கள் காரணமாகவே இந்த பெண்ணானவர் தன்னுடைய காதலை நிறுத்தியுள்ளார் என்று. இது உறுதியாகவில்லை. இருப்பினும் என்னுடைய கருத்தின்படி இந்த இடத்தில் ஒரு ஒரு சில கருத்துக்களை பதிவு செய்ய விரும்புகிறேன். அந்த பெண்ணானவர் கல்வி கற்றவராகும், அதாவது பல்கலைக்கழகம் செல்லும் அளவுக்கு இந்த பெண்ணானவர் கல்வி கற்றவராக காணப்படுகிறார். இருப்பினும் அந்த ஆணானவர் டிரைவராக வேலை செய்வதால் அந்த பெண் சில வேளைகளில் தங்களுடைய தகுதியை பார்த்திருக்கலாம். அதாவது டிரைவராக வேலை செய்வதனால் தனக்கும் இவருக்கும் ஒத்து போகாதென நினைத்து சில வேளைகளில் காதலை துண்டித்திருக்கலாம். சில வேளைகளில் அந்த நபருக்கு தேவையற்ற பழக்கங்கள் இருப்பதாலும் அந்த பெண்ணானவர் காதலை நிராகரித்திருக்கலாம். இருப்பினும் இந்த இடத்தில் பொதுவாக நான் ஒரு கருத்தையே கூற விரும்புகிறேன். அதாவது ஆரம்பத்திலேயே இந்த தீர்மானத்தை எடுங்கள். எம் இருவருக்கும் ஒத்து போகுமா, நான் தெரிவு செய்த வாழ்க்கை முறையானது சரியானதா என்பதை ஆரம்பத்திலேயே முடிவெடுத்து அதன் பின் காதலை தொடர்ந்தால் இவ்வாறான பிரச்சனைகளை தவிர்த்து கொள்ள முடியும். காரணம், இந்த நபரும் தன்னுடைய மனதில் அப்பெண் மீதான காதலை அதிகரித்து கொண்டு இதுதான் என்னுடைய வாழ்க்கை, இவ்வாறு தான் நான் வாழ வேண்டும் என்று எண்ணி இருக்கலாம். இப்பெண்ணினுடைய முடிவினை அந்த நபரினால் தாங்க முடியாமல் சில வேளைகளில் இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபட்டிருக்கலாம். ஆகவே நான் இளைஞனுக்கு சப்போர்ட்டாக கதைக்கிறேன் என்று எண்ணாதீர்கள். இந்த இளைஞனுடைய செயலானது மிக மிக தவறானது. கொதிக்கின்ற எண்ணெய் ஒரு பெண்ணின் மீது ஊற்றுவதென்பது மிருகத்தனத்தை விட மோசமான செயலாகும். ஆகவே இவ்வாறான செயற்பாடுகள் ஒருபோதும் சரியாகாது. இவ்வாறான பிரச்சனைகளை தவிர்த்து கொள்ள வேண்டுமானால் ஆரம்பத்திலேயே முடிவெடுத்து அதன் பின் காதலியுங்கள் என்று இந்த இடத்தில் நான் கூறிக்கொள்கிறேன். நன்றி சொந்தங்களே.